அனைவருக்கும் வணக்கம். 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்பாய் இருக்க எல்லா வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 18ஆம் தேதி, திதி தசமி, நட்சத்திரம் அனுசம், சந்தாஸ்ம நட்சத்திரம் பரணி. இன்றைய நாள் சிறப்பு ஆடி பெருக்கு. அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேசராசி நேயர்களே, யோகமான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். கடகராசி நேயர்களே, நன்மைகள் உண்டாகும் நாளாகும். சிம்மராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். கன்னி ராசி நேயர்களே, உழைப்பால் பலன் பெறும் நாளாகும். துலா ராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். மகர ராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். கும்பராசி நேயர்களே, யோகமான நாளாகும். மீன ராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.